வணக்கங்க. இப்ப நாம இன்னைக்கு திருமண பொருத்த பாடத்துல குருவோட இம்பாக்ட் திருமணத்துல எந்த வகையில இருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பார்க்க போறோங்க. ஏற்கனவே நம்ம சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் வரைக்கும் நம்ம பார்த்திருக்கோம். இன்னைக்கு நம்ம குருவை பார்க்க போறோம். குரு அப்படின்னா நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுல முதல்ல நம்ம பார்த்துக்கலாங்க. எந்த லக்கணமா இருந்தாலும் சரிங்க, ஒரு லக்கணம் ஏழாம் வீடு, இந்த ரெண்டு தான் நமக்கு மேஜரான ஈவெண்ட். ஏன் அப்படின்னா திருமணங்கிறது இரு நபர் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயங்க. அப்ப இரு நபர் சம்பந்தப்பட்ட விஷயங்கிறது ஒன்னாம் இடம் நீங்க யாருக்காக பாக்குறீங்களோ அவங்க ஏழாம் இடம் பார்ட்னர். அதை தான் நாம் இப்படி பிரிச்சிருக்கிறோம். லக்கணம், ஜீவகாரகன், லக்கணாதிபதி, இவங்க குருவோட தொடர்பில் இருந்தால் ஏழாம் பாவம், ஏழாம் பாவாதிபதி, கலஸ்தர காரகன் செவ்வாய் அர் சுக்கிரன், இவங்க குருவோட தொடர்புல இருந்தா என்ன மாதிரியான விளைவுகளை தரும் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இதுல ஜீவகாரகன் குருவே குருவை எப்படி தொடர்பு கொள்ள முடியும்னு கேட்கலாம். சிலருக்கு மட்டும் அது ஒரு ஐயம் வரும். அது தனுசு லக்கணம் மீன லக்கணத்துல குரு இருந்தா, குருவோட வீட்டுல குரு இருந்ததுனால குரு பிளஸ் குருவுக்கு ஒரு தனிப்பட்ட குருவோட தாக்கம் இருக்கு. குருவோட நட்சத்திரங்களிலேயே குரு இருந்தா, சுய நட்சத்திரங்களில் குரு இருந்தா அது குருவோட காம்பினேஷனுக்கு இணையானது. அப்ப இது இந்த லக்கணம் ஜீவகாரகன் லக்கணாதிபதியோட குரு தொடர்புன்னா என்ன அப்படின்னா, இப்ப நம்ம ஏற்கனவே நாடியில சொல்லியிருக்கோம், தொடர்பு என்பது 1, 5, 7, 9வது வீட்டுல அந்த கிரகங்கள்ல இருந்து பிரதான கோளா குரு சம்பந்தப்படும் பொழுது அவங்களுக்கு அது முதல் தொடர்புங்கிற அடிப்படையில நாம தொடர்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாம சொல்றோங்க. சோ அதே மாதிரி லக்கணத்துக்கு சொல்ற மாதிரி ஜீவகாரகன் லக்கணாதிபதிக்கு இந்த ஜீவகாரகன் இது ரெண்டும் கிரக தொடர்பின் அடிப்படையில பாக்குறோம், இதை லக்கண தொடர்பின் அடிப்படையில பாக்குறோம். சோ இந்த இடத்துல திருமணத்துக்கு ஒரு காரகத்துவம் வருது, இந்த லக்கணத்துக்கு ஒரு காரகத்துவம் வருதுனால இந்த பாவ கொடுப்பனைகளை தீர்மானிக்கிற இடத்துல நீங்க 1, 5, 9 எடுத்தா மட்டும் போதும், ஏழாவது வீடு வேண்டியதில்லை. ஆனா ஜீவகாரகனுக்கு லக்னாதிபதிக்கு ஏழாவது வீடு எடுக்கணும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன்.
இப்ப ஜீவகாரகன் குருன்னு வச்சுட்டா குருவுக்கு 1, 5, 7, 9வது வீட்டில் இருக்கிற கோள்களை எல்லாம் கனெக்ட் பண்ணிட்டு அதுல ஃபர்ஸ்ட் குரு வர்றாரா அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். ஆனா இன்னொரு விஷயத்துல என்னன்னா, லக்னத்துக்கு தொடர்பு கொள்ற கோள் குரு, ஒரு குருவா நாம செலக்ட் பண்றோம்னா 1, 5, 7 என கணவனோ மனைவியோ சொல்றதுனால அங்க வேண்டியதில்லை. 9. அப்போ இந்த 1, 5, 9 வீட்டுகள்ல குரு இருந்தால் என்ன மாதிரியான விளைவுகளை தரும் அப்படிங்கிறத நமக்கு இங்க மேஜரா நாம பார்க்க போறோம். அப்ப உங்களுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்புனா என்ன, அதுல 1 5 9 எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஒரு சின்ன கோடிட்டு காட்டிக்கிறேன். சரி, அப்ப லக்கணத்தோட லக்னாதிபதியோட ஜீவகாரகனோட குரு தொடர்பு இருந்தால் இதுல இருக்கிற வித்தியாசம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவாங்க குரு வந்து ஒரு சுயம்பு, ஒரு இண்டிவிஜுவாலிட்டி, செல்ஃப் மேட், ஒரு சார்பு நிலை இல்லாத ஒரு செல்ஃப் நிலை, தன்னால முடியும், எனக்கானது, என்னுடையது, என் செல்ஃப் இது, என்னோட சொந்தமானது, என்னோட பூர்வீகம், எனக்கு சம்பந்தப்பட்டது அப்படிங்கிற அந்த அடைமொழியை குறிக்கக்கூடிய கோள் குருங்க. அப்போ குரு ஒரு தொடர்புல இருக்குன்னா தான் வந்து இண்டிவிஜுவலா செயல்படுறதையும், இண்டிபெண்டா இருக்கிறதையும், சுயம்பா இருக்கிறதையும், தன்னுடைய ஸ்டேட்டஸை தனக்கானதா வச்சுக்கிறதுல குருவுக்கு முக்கியமான பங்களிப்பு இருக்கு. நாம ஏற்கனவே சூரியனுக்கு செவ்வாய்க்கு பார்க்கும்போது பார்த்தோம், இந்த சூரியன், செவ்வாய், குரு இந்த மூன்றுமே ஒரே நேர்கோட்டுல அரசு தொடர்புடைய நிலைகளையும் கௌரவம், புகழ், ஈகோ, அந்தஸ்து இதுக்கெல்லாம் ஒரே நிலை இருந்தாலும் குரு மட்டும் கொஞ்சம் அவங்க ரெண்டு பேர்த்துல இருந்து மாறுபட்டு அந்த ஈகோங்கிறத வெளிப்படுத்தாம அது தனக்குள்ள வைத்துக் கொண்டு இந்த உலகத்தோட தன்னோட அடையாளம் வந்து ஈகோங்கிற அடையாளமே காட்டிக்காம, ஆனா உள்ள இருக்க வெளியே காட்டிக்காது. சோ அந்த மாதிரியான ஒரு நேச்சர் ஆஃப் கேரக்டர்ஸ். இப்போ குரு கிட்ட வந்துங்க ஒரு மோட்டிவேஷனலா இருப்பாங்க. நீங்க குரு லக்கணத்தோட குரு தொடர்போ அது ஏழாம் பாவ தொடர்புனா கணவன் மனைவி, மனைவியோ கணவனையோ பாருங்க, அவங்க உள்ள வந்ததுக்கு அப்புறம் அந்த வீடு சுபிட்சம் அடையும், மோட்டிவேஷனா இருப்பாங்க, எப்பொழுதுமே பாசிட்டிவா பேசுவாங்க, வளர்ச்சி நிலையா இருக்கிற வாய்ப்பை தருங்க. அப்போ லக்கணத்தோட குரு, லக்கணாதிபதியோட குரு, ஜீவகாரகனோட தொடர்பு இருக்கிற ஒரு நபரை நாம கல்யாணம் பண்ணும்போது அவங்க என்ன பண்ணும், மோட்டிவேட்டடா இருப்பாங்க, லக்கிங் பீப்புளா இருப்பாங்க, லக்கி பீப்புளா இருப்பாங்க. சோ க்ரோவிங் பீப்புளாவும் வளர்ச்சி நிலையை வளர்ச்சியை தரக்கூடிய நபராக இருப்பாங்க. அது மனைவியும் கணவனா ஏழாம் பாவத்துக்கு அதே நிலை தான் போகும். ஏழாம் பாவத்துல குரு இருந்து, ஏழாம் பாவாதிபதியோட குரு இருந்து, கலஸ்தர காரகனோட குரு இருந்தா நான் திருமணம் நடந்தோம்னா என்ன நடக்கும்? மனைவியினால் மனைவி கிட்டயும் ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இருக்கும். அவங்க வந்ததுக்கு அப்புறம் ஒரு லக் ஃபேக்டர் ஸ்டார்ட் ஆகும். சோ அவங்க வந்து எப்பவுமே மோட்டிவேட்டடாகவும் பாசிட்டிவாகவும் பேசுவாங்க.